ஆன்மீக சிந்தனை கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காணப்போவது வைகுண்ட ஏகாதசியின் பலன் என்ன, சொர்க்கவாசல் திறக்கும் போது எந்த எந்த ஆத்மாக்களுக்கு சொர்க்கபதம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான். காணொளியை கடைசி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி வாருங்கள், தொடர்ந்து காணொளியை பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி என்பது வைணவ திருத்தலங்களில் மிக விமரிசையாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய பண்டிகையாகும். வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படும். மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசியே இந்த சிறப்பு பெறுகிறது. அன்று அந்த வாசல் வழியாகச் சென்று பெருமாளை தரிசித்தால் ஏழு பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கி மரணத்திற்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இந்த நிகழ்வு மிகவும் பிரபலம். ஏன் இந்த நாள் சிறப்பு? புராணங்களின்படி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்த முரன் என்ற அசுரனை அழிக்க மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து தோன்றிய ஒரு சக்திதான் ஏகாதசி என்னும் தேவி. அவள் அந்த அசுரனை அழித்த நாளே வைகுண்ட ஏகாதசி. விரத முறைகள். அன்று முழுமையாகவோ அல்லது ஒரு வேளை மட்டுமோ உணவு உண்ணாமல் விரதம் இருப்பார்கள். ஏகாதசி அன்று தூங்காமல் பெருமாளின் நாமங்களைச் சொல்லிக் கொண்டு விழித்திருப்பது வழக்கம். மறுநாள் காலையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய் மற்றும் சுண்டைக்காய் சேர்த்து சமைத்து உண்பார்கள். இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து சொர்க்க வாசல் வழியாக பெருமாளை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் மோட்சம் அல்லது வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது காலம் காலமாக நிலவி வரும் ஒரு ஆழமான நம்பிக்கை. புராணங்களின்படி வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கத்தின் கதவுகள் திறந்தே இருக்கும். அன்று இறப்பவர்கள் நேரடியாக வைகுண்டம் செல்வார்கள் என்றும், அன்று விரதம் இருந்து சொர்க்க வாசல் கடப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்றும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் சொர்க்கம் செல்வது என்பது வெறும் ஒரு நாளை மட்டும் சார்ந்தது அல்ல என ஆன்மீக பெரியோர்கள் குறிப்பிடுகின்றனர். பக்தி மற்றும் ஒழுக்கம். ஏகாதசி விரதம் என்பது வெறும் பட்டினி கிடப்பது மட்டுமல்ல, அன்று மனதை கடவுள் சிந்தனையில் வைத்திருப்பதே முக்கியம். கர்மா, ஒருவருடைய நற்செயல்களும் இறைவனிடம் அவர் வைத்திருக்கும் உண்மையான பக்தியுமே அவரை நல்வழிப்படுத்தும். நம் முன்னோர்கள் ஏன் இதைச் சொன்னார்கள்? ஆண்டு முழுவதும் இறை சிந்தனையில் இருக்க முடியாதவர்களுக்காக குறைந்தபட்சம் இந்த ஒரு நாளாவது மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வழக்கம் உருவாக்கப்பட்டது. மார்கழி மாத குளிரில் அதிகாலையில் எழுந்து விரதம் இருப்பது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஒரு அறிவியல் பூர்வமான செயலுமாகும். சுருக்கமாகச் சொன்னால், வைகுண்ட ஏகாதசி அன்று முழு நம்பிக்கையுடனும் தூய்மையான மனதுடனும் பெருமாளை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பிராப்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆனால் பாவம் செய்துவிட்டு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தால் சரியாகிவிடுமா என்பதற்கு தெளிவான விளக்கங்கள் நம் முன்னோர்கள் கொடுத்துள்ளனர். உண்மையில் பாவம் செய்தவனுக்கு பரிகாரம் ஒரு நாள் விரதம் அல்ல, அவனது மனமாற்றமே.
ஒன்று. மன தூய்மையே முதன்மையானது. ஆன்மீகத்தின்படி கடவுள் பார்ப்பது ஒருவரது வயிற்றின் பட்டினியை அல்ல, அவரது மனத்தின் தூய்மையைத்தான். இன்று விரதம் இருப்போம், நாளை மீண்டும் தவறு செய்வோம் என்ற எண்ணத்துடன் இருப்பவருக்கு விரதத்தின் பலன் கிடைக்காது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இரண்டு. பிராயச்சித்தம். தெரியாமல் செய்த தவறுகளுக்கு வருந்தி இனி அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று உறுதி பூண்டு ஏகாதசி போன்ற புனித நாட்களில் இறைவனைச் சரணடைந்தால் அவருக்கு மன்னிப்பு கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் திட்டமிட்டு தவறு செய்பவர்களுக்கு அந்த தவறின் பலன் கர்மா நிச்சயம் உண்டு. மூன்று. ஏகாதசியின் உண்மையான நோக்கம். ஏகாதசி விரதம் என்பது ஒரு சுத்திகரிப்பு போன்றது. உடல் சுத்திகரிப்பு, பட்டினி இருப்பதால் உடல் உறுப்புகள் ஓய்வு பெறுகின்றன. மன சுத்திகரிப்பு, கெட்ட எண்ணங்களை விடுத்து நல்ல விஷயங்களில் மனதைச் செலுத்துவது. இந்த ஒரு நாள் பழக்கம் மீதமுள்ள நாட்களிலும் தொடர வேண்டும் என்பதே இதன் உண்மையான நோக்கம். நான்கு. கர்மா யாரையும் விடாது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது பொது விதி. ஒருவன் செய்த பாவங்களுக்குரிய பலனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். வைகுண்ட ஏகாதசி என்பது ஒருவருக்கு தனது தவறுகளை உணர்ந்து நல்வழிக்கு திரும்ப கொடுக்கப்படும் ஒரு வாய்ப்பு மட்டுமே தவிர அது பாவங்களைச் செய்வதற்கான உரிமம் அல்ல. எவ்வாறான மரணம் அடைந்தவர்கள் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கத்திற்கு செல்வார்கள்? அன்றைய தினம் தற்கொலை மரணம் அடைந்தவர்கள் நிலை என்ன? தற்கொலை என்பது ஆன்மீக ரீதியாக ஒரு மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. எனவே எந்த ஒரு புனித நாளில் தற்கொலை செய்து கொண்டாலும் அது சொர்க்கத்திற்கு வழிவகுக்காது. இதற்கான காரணங்கள் இதோ. ஒன்று. தற்கொலை ஒரு மகா பாவம். இந்து தர்மத்தின்படி மனித பிறவி என்பது கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம். கர்ம வினைகளை தீர்ப்பதற்கே இந்த பிறவி வழங்கப்படுகிறது. தற்கொலை செய்து கொள்வது என்பது கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பை நாமே அழித்துக் கொள்வதாகும். இது பிரம்மஹத்தி தோஷத்திற்கு இணையான பாவமாகச் சொல்லப்படுகிறது. இரண்டு. காலம் அல்ல, மனநிலை தான் முக்கியம். வைகுண்ட ஏகாதசி என்பது இறைவனைச் சரணடைந்து மனதை கட்டுப்படுத்தி மோட்சம் அடைவதற்கான நாள். ஆனால் தற்கொலை என்பது விரக்தி, பயம் அல்லது கோபத்தின் வெளிப்பாடு. சுயநினைவு மற்றும் பக்தி அமைதியான முறையில் இறைவனை நினைத்து கொண்டே உயிர் பிரிந்தால் மட்டுமே அந்த நாளின் பலன் கிடைக்கும். தற்கொலை மனநிலை. தற்கொலை செய்பவரின் மனம் கடைசி நிமிடம் வரை போராட்டத்திலும் வலியிலும் இருக்குமே தவிர இறை சிந்தனையில் இருக்காது. மூன்று. கர்ம வினை தொடரும். தற்கொலை செய்பவர்கள் தங்கள் கர்ம வினைகளை அனுபவித்து முடிக்காமல் பாதியிலேயே செல்வதால் அவர்கள் பிரேத நிலையில் நீண்ட காலம் அவதிப்பட நேரிடும் என்றும் மீண்டும் அதே கர்மாவோடு பிறக்க வேண்டியிருக்கும் என்றும் கருட புராணம் போன்ற நூல்கள் கூறுகின்றன.
புனித நாள் என்பது ஒரு கருவி மட்டுமே, அதை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு அதன் பலன் கிட்டாது. நான்கு. இயற்கை மரணம், செயற்கை மரணம். புராணங்களின்படி பீஷ்மர் போன்ற மகான்கள் தங்களுக்கு வேண்டிய போது உயிரை விடும் ஆற்றல் பெற்றிருந்தனர். ஆனால் அவர்கள் தர்மத்திற்காக காத்திருந்து சரியான நேரத்தில் யோக நிலையில் உயிர் நீத்தனர். அது தற்கொலை அல்ல, அது மகாசமாதி. சாதாரண மனிதர்கள் செய்யும் தற்கொலை இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஒருவர் இயற்கையாகவோ அல்லது விபத்து போன்ற காரணங்களாலோ தற்செயலாக உயிர் நீத்தால் அந்த நாளின் புனிதத்தால் அவருக்கு நற்பேறு கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் திட்டமிட்டு உயிரை மாய்த்து கொள்பவர்களுக்கு அந்த பலன் ஒருபோதும் கிடைக்காது. வாழ்க்கை போராட்டத்தில் இறைவனை துணைக்கு அழைப்பதுதான் ஏகாதசியின் நோக்கம், வாழ்க்கையை முடித்துக் கொள்வது அல்ல. இப்போது இந்த புனித நாளின் மகத்துவம் அனைவருக்கும் புரிந்து இருக்கும் என நினைக்கின்றேன். மீண்டும் இதுபோன்ற ஒரு ஆன்மீக காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.